அனைத்து குழந்தைகளுக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். குழந்தைகள் தின விழா குறித்து ஒரு சிறிய உரை. அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் உயிர் ஒளி அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன்தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெருந்தகையே, நேரிய பணி செய்ய காத்திருக்கும் கூரிய அறிவு படைத்த எம் இளம் காளையர்களே, கன்னியர்களே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி முடித்து பேசப்போகிறேன் என் தலைப்பை பிடித்து. பிறரை பார்த்து பொறாமைப்படாது, யாருக்கும் மனதளவில் தீங்கு நினைக்காது, தானும் மகிழ்ச்சியாகவும் பிறரையும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்கும் ஒரு பருவம் குழந்தை பருவம். நெஞ்சில் வஞ்சமில்லாத அந்த குழந்தையின் சிறுகையில் பிசையப்பட்ட சிறு கூழானது அமிர்தத்தை காட்டிலும் மிக இனியது என்கிறார் திருவள்ளுவர். அமிர்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் என்று. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று, கள்ளமில்லாத உள்ளத்தினால் பிள்ளைகள் எல்லாம் கண்ணெதிரே காணுகின்ற தெய்வங்கள் ஆனார் என்று வாலி தன்னுடைய எழுத்தில் கூறுகிறார். இப்படிப்பட்ட குழந்தைக்கு குழந்தைகள் தினம் என்று கொண்டாட காரணமாக ஒருவர் இருக்கிறார். அரசியல் துறையில் தேர்ச்சியும் எத்தனை அனுபவம் பெற்றிருந்தாலும் உள்ளத்தால் குழந்தை மனதுடன் இருப்பவர். குழந்தைகளின் வளர்ச்சி முன்னேற்றத்தில் அதிக ஈடுபாடு காட்டியவர். குழந்தைகளுக்கு சரியான முறையில் கல்வி போதிக்கப்பட வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தவர். நவீன இந்தியாவின் சிற்பி என்கிற அடைமொழிக்கு சொந்தக்காரரான ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாள் தான் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்று அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். அவர் குறித்து எனது கவிதை, அவர் குறித்து எனது கவிதை. பார்ப்போற்றும் பாரத பிரதமரே, பல நூல் கற்ற பண்டிதரே, பார்ப்போற்றும் பாரத பிரதமரே, பல நூல் கற்ற பண்டிதரே, உயர்நீதிமன்ற வழக்கறிஞரே, காந்தியின் தோழரே, உயர்நீதிமன்ற வழக்கறிஞரே, காந்தியின் தோழரே, விடுதலை போராட்ட வீரரே, பலமுறை சிறை சென்ற தியாகியே, விடுதலை போராட்ட வீரரே, பலமுறை சிறை சென்ற தியாகியே, குழந்தைகளுக்கு பிடித்தவரே, குழந்தைகள் கல்விக்கு வித்திட்டவரே, குழந்தைகளுக்கு பிடித்தவரே, குழந்தை கல்விக்கு வித்திட்டவரே, குழந்தைகளால் மாமா என்று அன்போடு அழைப்பவரே, குழந்தைகளால் மாமா என்று அன்போடு அழைப்பவரே, எங்கள் ரோஜாவின் ராஜாவே, எங்கள் ரோஜாவின் ராஜாவே, எங்கள் நேரு மாமாவே, எங்கள் நேரு மாமாவே என்று கூறி எனது கவிதை நிறைவு செய்து, அன்று நான் படிக்கும் போது எனது ஆசிரியர் சொன்னார் எனக்கு, அதோ பார் காரு, அந்த காருக்குள்ள யாரு, எங்க மாமா நேரு. என்ன சொன்னாரு? நம்மள நல்லா படிக்க சொன்னாரு. அதோ பார் காரு, அந்த காருக்குள்ள யாரு, எங்க மாமா நேரு. என்ன சொன்னாரு? நம்மள நல்லா படிக்க சொன்னாரு.
எனவே நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி என்று கூறி, இன்றைய குழந்தைகள் தான் நாளைய எதிர்காலம். எனவே குழந்தைகளுக்கும் ஆசிரியர்களான நாம் தரமான கல்வியை போதிப்போம் என்று கூறி, மீண்டும் ஒருமுறை நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி என்று கூறி, இன்றைய குழந்தைகள் தான் நாளைய எதிர்காலம். எனவே குழந்தைகளும் ஆசிரியர்களான நாம் தரமான கல்வியை போதிப்போம் என்று கூறி, மீண்டும் ஒருமுறை அனைத்து குழந்தைகளுக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.